உங்கள் Valour police training Academy Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, TNUSRB SI interview வந்து உங்களுக்கு 19ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி டிசம்பர் 19 டு ஜனவரி 10 வரை உங்களுக்கு போகுது. கடைசி 2022இல் SI interview எப்படி இருந்துச்சு, எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலில் TNUSRB SIPC full update கொடுப்போங்க. போன முறை வந்து எப்பவுமே இன்டர்வியூ கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பெருசாக வருஷம் வருஷம் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்காது. ஒன்று ரெண்டு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கொஸ்டின் தான் உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு இருக்காது. நீங்கள் எழுதுகிற நீங்கள் அன்றைக்கி போய் எழுத போகிற ஃபார்ம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு பயோடேட்டா ஃபார்ம், பயோடேட்டா ஃபார்மில் தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஆக்சுவலாக இன்டர்வியூ பொறுத்தவரை பயோடேட்டா ஃபார்ம்லேருந்து கேட்பாங்க. மெயினாக நீங்கள் எழுத போகிற டிஸ்ட்ரிக் ஒரு 3 4 5 காரியம் மட்டும் நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா போதும். உங்கள் டிஸ்ட்ரிக்டை பற்றி ஃபுல்லாக படிச்சுங்க. நீங்கள் ஹாபி போடுவீங்க, என்ன ஹாபி போடுறீங்களோ அதை பற்றி நல்லா தெரிஞ்சுங்க. கிரிக்கெட்னா கிரிக்கெட்டை பற்றி நல்லா தெரிஞ்சுங்க. நிறைய பேர் குக்கிங் போடுவாங்க, குக்கிங்னா நிறைய நல்லா அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன டிபார்ட்மெண்ட், நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் படிச்சிங்களோ அதை பற்றியும் நல்லா தெரிஞ்சுங்க. அப்புறம் உங்களோட பேர் ப்ளஸ் உங்கள் அன்னைக்கு போகிற டேட், அன்னைக்கு பயோடேட்டா, உங்கள் ஃபேமிலி பற்றி ப்ளஸ் உங்கள் காலேஜு, இதெல்லாம் பற்றி நல்லா தெரிஞ்சுங்க. இது போன முறை மாணவர்களுக்கு வந்து கேட்ட கேள்விகள். இப்போ சப்போஸ் போலீஸாக இருந்தாங்கன்னா போலீஸ்லேருந்து நிறையா கேள்விகள் அவங்களுக்கு வரும். உதாரணமாக டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு லா பற்றி நிறைய கேட்பாங்க. நார்மலாக போலீஸாக இருந்திருப்பீங்க, போலீஸ் 2 வருஷம் 3 வருஷம் ஏஆர் டிஎஸ்பி இது மாதிரி ஃபயரில் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு துறை ரீதியாக கேள்விகள் அதிகமாக வரும். அப்போது நீங்கள் வந்து போலீஸ் ரேங்கிங்கு இது மாதிரி எல்லாமே நீங்கள் கலந்து படிச்சுக்கிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இது பாருங்கள், போன முறை ஒருத்தர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஃபயர்மேன், அவருக்கு பாருங்கள் சேலத்தை பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்ஐயின் பணி மற்றும் கடமைகள், இது வந்து ரொட்டீனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே கேட்பாங்க இந்த கேள்வி எல்லாமே. அது பாருங்க, அடுத்த ஒரு மாணவர் பாருங்கள், பிஇ மெக்கானிக்கல். இப்போ பிஇ மெக்கானிக்கல்னால் இப்போ அவர் ஹாபி குக்கிங் போட்டதால் அவங்களுக்கு குக்கிங் கேட்டிருக்காங்க. அவர் திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் பற்றி இப்போ சுற்றுலாத்தலம். இப்போ உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் எடுத்திங்கன்னா என்னென்ன படிக்கணும்னா, டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றுலாத்தலம் ப்ளஸ் அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து இதுக்கு முன்னாடி ஃப்யூச்சரில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து யாராவது கிங், பெரிய கிங்ஸ்லாம் இருந்திருப்பாங்க, அவங்க பற்றி தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து சமீப காலமாக ஏதாவது நடப்பு நிகழ்வு ஏதாவது நடந்திருந்தால் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி ஏதாவது அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். மெயினாக டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரை அதான் மெயினாக பாருங்கள். எல்லார் மாணவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள், ஒரு கவிதை, ஒரு பாட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஏன்னா திடீர்னு உங்களுக்கு என்ன வேணால் அவங்க பண்ண சொல்லலாம். அதால் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள்.
அடுத்தது பாருங்கள், ஒரு கேண்டிடேட்டுக்கு என்ன கொஸ்டின்ஸ். இது எல்லாமே நான் டெலிகிராம், நம்ம டெலிகிராமில் போடுறேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் Telegram Group Link வச்சுருக்கேன், அதில் ஜாயிண்டாகி இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம test batch student, SI test batch student இருந்தவங்க, ஆல்ரெடி யாராவது பாஸ் ஆனவங்க, நீங்கள் இப்போது தூத்துக்குடியாக இருக்கலாம், திருநெல்வேலியாக இருக்கலாம், நீங்கள் இங்கேருந்து நம்ம அகாடமிலேருந்து கூட நீங்கள் போகிறது வந்துட்டு போகலாம். நீங்கள் ஃபிசிக்கலுக்கு இங்கேருந்து கூட நீங்கள் போகலாம். அதுக்காக நாங்கள் நம்ம ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இங்கேருந்து நீங்கள் போகலாம். ஏன்னா சென்னையில் வந்து நீங்கள் வந்து வெளியே நீங்கள் அலைஞ்சிட்டு இருக்க தேவையில்ல, இங்கேருந்தே நீங்கள் போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அதர் டிஸ்ட்ரிக் எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை இங்கே லோக்கலில் இருக்கவங்களுக்கு தான் இப்போ ஸ்டார்டிங்லேயே நடத்துகிறாங்க. இப்போ உதாரணமாக தென்காசி இது மாதிரி மாவட்டத்தில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு 5 நாளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இன்டர்வியூ வைக்கிறாங்க. அதில் நம்ம 19, 20 இந்த டேட்டில் வந்து கொஸ்டின்ஸ்லாம் எப்படி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி நம்ம ஸ்பெஷலாகவும் தனியாகவும் உங்களுக்கு நாங்கள் இன்டர்வியூ எடுப்போம். இன்டர்வியூ வந்து டெய்லியுமே உங்களுக்கு போகும். உங்களுக்கு 19ஆம் தேதியிலும் டெய்லியுமே உங்களுக்கு காலையில் போகும். அதான் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டு வேணும்னா வந்து நம்ம அட்டன் பண்ணிக்கலாம். பர்சனலாக கைட் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம அகாடமி நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி கேண்டிடேட் பாருங்கள், ஹாபி குக்கிங், எல்லாருமே குக்கிங் தான் போடுறாங்க. பிபிஏன்னொன்னே பாருங்கள், மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் என்றால் என்ன? உதாரணம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை கொடுத்துட்டு இது எப்படி சேல்ஸ் பண்ணுவீங்க, எப்படி மார்க்கெட் பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. பிபிஏ படிச்சிருக்கவங்களுக்கு பெருசாக உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இன்டர்வியூ பயப்பட வேணாம். மெயினாக நீங்கள் இன்டர்வியூ உள்ளே போகிறவங்க பயப்படக்கூடாது, நல்லா போல்டாக பேசுங்க. உங்களுடைய ஐசைட்லாம் கரெக்டாக இருக்கணும், டிசிப்ளினாக இருக்கணும். ரொம்ப கையாட்டி பேசுகிறது இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு ADGP, IG, DIG, SP ரேங்க்குக்கு மேலே தான் இருப்பாங்க பேனலில். உங்களுக்கு யாருன்னு தெரியாது, நீங்கள் எல்லாம் ஒரு ஃப்ரெஷ் கேண்டிடேட்டாக இருப்பீங்க, உங்களுக்கு யாருன்னு தெரியாது. அதால் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை வந்து கரெக்டாக சொல்லணும். மேக்ஸிமம் எல்லாருமே போனோடனே குட் மார்னிங் சொல்லுங்கள், வணக்கம் சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்ல ஒரு டிசிப்ளினாக நீங்கள் சொன்னீங்கனாலே உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஆவரேஜ் மார்க், உங்களுக்கு இன்டர்வியூ பொறுத்தவரை ஆவரேஜ் மார்க் 4லேருந்து 6 வரை ஆவரேஜ் மார்க் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு ஒரு டிசிப்ளினாக போயிட்டு ஒரு 2-3 கேள்வி நீங்கள் சொன்னீங்கனாலே உங்களுக்கு நல்ல மார்க் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து பயப்படாமல் நீங்கள் நல்லா போல்டாக சொன்னீங்கனாலே போதும். பாருங்கள், இவர் மெரைன் இன்ஜினியர் படிச்சிருக்காரு. அதால் தான் என்ன பண்ணுறாங்க, மெரைன் சம்மந்தமாக நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. ப்ளஸ் இவர் இல்லாமல் டிஎஸ்பி போலீஸ், அதால் டிஎஸ்பி வரலாறு கேட்குறாங்க. அவங்க எத்தனை டிஎஸ்பி பட்டாலியன் இருந்து கேட்குறாங்க. அவர் சிவகங்கை மாவட்டம் நினைக்க, சிவகங்கை மாவட்டம், அதெல்லாம் மருது பாண்டியர் பற்றி கேட்குறாங்க. சிவகங்கை குரு பூஜை கேட்குறாங்க. இது மாதிரி ரிலேட்டடாக தான் கேட்குறாங்க. அதால் நீங்கள் ஈஸியாக நீங்கள் இது பண்ணலாம்.
பாருங்கள், உங்கள் உயரம் வந்து இன்ச்சில் எவ்வளோ, இன்ச்சஸ் டைப்பில் எவ்வளோன்னு கேட்குறாங்க பாருங்கள். அவர் வந்து மதுரை மாவட்டமாக இருந்திருப்பார். அதெல்லாம் திருச்சி டு மதுரை பைபாஸ் என்ன விபத்து நடக்குதுன்னு கேட்குறாங்க. மெயினாக உங்களுக்கு காவல்துறையிலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. நீங்கள் காவல்துறை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன, நீங்கள் பார்த்த லான் ஆர்டர் கேஸு, இது வந்து போலீஸாக இருப்பார், அதில் இது கேட்குறாங்க. அதில் போலீஸ் ரிலேட்டட் கொஸ்டின் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். அதுவும் நம்ம ஒரு 15 கேள்வி போட்டிருக்கோம். நம்ம ஆல்ரெடி குரூப்பில் போட்டிருக்கோம் 15 கேள்வி. அந்த 15 கேள்விலேருந்து ஒரு கேள்வி டேரெக்டாக உங்களுக்கு கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்டர்வியூ பொறுத்தவரை நம்ம டாப் டு பாட்டம் ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஆல்ரெடி ஒரு 3 டெமோ வீடியோ போட்டிருக்கோம். அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வைக்கிறேன். அது இல்லாமல் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கனாலும் தாலுக் SI இன்டர்வியூன்னு போட்டிங்கனாலும் நீங்கள் பார்க்கலாம், எப்படி இருக்கும் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பயப்படாமல் நல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். All the best. நீங்கள் இன்டர்வியூ பொறுத்தவரை நீங்கள் பயப்படக்கூடாது, நல்லா போல்டாக போங்க. அன்னைக்கு வந்து ரொம்ப பெருசாக ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணாதீங்க. 19ஆம் தேதி ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணாதீங்க. இப்போ வந்து நீங்கள் சவுண்டாக பேசணும், கண்ணாடி பார்த்தா சவுண்டாக பேசணும்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்காதீங்க. இப்போ வந்து 19ஆம் தேதி போகிறவங்களாம் காமாக போங்க. அங்கே காமாக இருங்க. நல்லா பிஃபோராக ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோராக போங்க இன்டர்வியூக்கு. ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் கரெக்டாக கொண்டு போங்க. மேக்ஸிமம் வெளியூரில் இருக்கவங்களாம் அங்கே நியர்பை ஏதாவது லாட்ஜ் எடுத்து பண்ணி அங்கேருந்து நீங்கள் போட்டு போங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ராவலிங் இது மாதிரி போகிறப்ப உங்கள் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ரொம்ப இதுவாகிற வாய்ப்பு இருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you.